என்ன கதிர்வேலு திடீர்னு இப்படி வந்து நிக்கிற? வரப்போறேன்னு தெரியப்படுத்திருந்தா நான் பிரம்மாண்டமான வரவேற்புகளை ஏற்பாடு பண்ணிருப்பேன்.
அதெல்லாம் எதுக்குப்பா வடிவேலு, என்ன பார்த்ததும் உள்ளன்போட ஓடி வந்து பாபான்னு வரவேற்கிறியே, இந்த அன்பு ஒன்னே போதும்பா.
அதெல்லாம் சரி, முதல்ல நீ வந்து உட்கார். சௌக்கியமா இருக்கிறியா?
சௌக்கியமா இருக்கிறப்பா. நீ எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
நான் நல்லா இருக்கிறேன். ஆமா, பயணம் எல்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப சௌக்கியமா இருந்ததுப்பா.
ஆமா, வெளிநாட்டுல 5-6 வருஷம் இருக்க போறேன்னா 2 வருஷத்துல வந்து நிக்கிறேன். அது இருக்கட்டும், ஊருக்கு எப்ப வந்த நீ?
நேத்து தான்ப்பா வந்தேன். வந்ததும் உன்னை பத்தி நிறைய கேள்விப்பட்டேன். ஆண்டவனை கும்பிட்டுட்டு அப்படியே உன்னையும் பார்த்துட்டு போகலாம்னு தான் வந்தேன்.
அப்படியா? வெளிநாட்டு வியாபாரம் எல்லாம் எப்படி?
வடிவேலு, நான் முடியாதுன்னு நினைச்ச பல விஷயங்களை பழனி ஆண்டவன் எனக்கு ரொம்ப சுலபத்துல முடிச்சு கொடுத்துட்டான்ப்பா. ஆமா, உன் வியாபாரம் எல்லாம் எப்படி இருக்கு?
பிரமாதம். இது வரைக்கும் எனக்கு 10 லட்சம் ரூபாய் லாபங்க.
ஆ?
10 லட்சம்.
வடிவேலு, பழனி ஆண்டவன் பாதத்துல வச்சு நான் கொடுத்த பணத்தினுடைய பெருமையை பத்தியா? 10,000க்கு 10 லட்சம் லாபம். ஏப்பா, என் பங்குக்கு 5 லட்சம் வருமில்ல, அதை வச்சு கோயிலுக்கு என்ன திருப்பணி பண்ணலாம்? நீ சொல்லு, நீயே சொல்லு. அட சொல்லுப்பா.
என்னது, திருப்பணி செய்ய போறியா?
ஆமாப்பா, அது அன்னைக்கே செஞ்ச முடிவு தானே.
என் பணத்தை எடுத்து நீ திருப்பணி செய்ய போறியா?
பணம் ஒண்ணுதான். வடிவேலு, உன்கிட்ட எதுப்பா பணம்? பழனி ஆண்டவனுக்கு முன்னால நான் தானே உனக்கு 10,000 கொடுத்தேன். அந்த 10,000 தான் இன்னைக்கு 10 லட்சம்.
நீ கொடுத்தியா? யாருக்கு கொடுத்த? எங்க கொடுத்த? எப்ப கொடுத்த? எதுக்காக கொடுத்த?
நண்பா, ஏன்
இனிமே சொல்லாத. இருக்கிறது போதாதுன்னு இன்னொருத்தன் சொத்துக்கு ஆசைப்படுற ஒன்ன என் நண்பன் சொல்லிக்க வெக்கப்படுறேன், வேதனைப்படுறேன்.
வடிவேலு, வடிவேலு, நடந்ததையெல்லாம் நல்லா யோசனை பண்ணிப்பாரு. நன்றி கெட்டத்தனமா நடந்துக்காதே. லாபம் எல்லாம் உனக்கே வேணும்னு கேளு, நான் விட்டு கொடுத்துடுறேன். ஆண்டவனுக்கு சேர வேண்டிய 5 லட்சத்தையும் உனக்காக நானே கொடுத்து திருப்பணியை நல்லபடியா முடிச்சு வச்சிடுறேன். வடிவேலு, வடிவேலு, இங்க பாருடா, இங்க பாருடா. பழனி ஆண்டவனுக்கு முன்னால வாங்கின பணத்தை மட்டும் இல்லைன்னு சொல்லாதே. அவன் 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 உன்னை சும்மா விட மாட்டான்டா, சும்மா விட மாட்டான்டா, சும்மா விட மாட்டான்.
நடா சும்மா பழனி ஆண்டவன் பழனி ஆண்டவன் அவன் பேரை சொல்லி பயமுறுத்துற. ஏய், அவன் என்ன உனக்கு மட்டும் பரம்பரை சொத்தா? நேத்து 5000 ரூபாய் செலவச்சு அபிஷேகம் ஆராதனை எல்லாம் பண்ணி தங்கரதம் இட்டான்டா. தங்கரதம் தெரியுமா உனக்கு? தெரியுமாடா?
என்ன பிரயோஜனம்? என்னடா பிரயோஜனம்? நில்லடா. அடுத்து கெடுக்காம, அடுத்தவன் சொத்துக்கு ஆசைப்படாம உள்ள தூய்மையோட இருக்கிறவன் ஒரு பைசாவுக்கு சூட வாங்கி கொடுத்தனாலும் போதும், அந்த ஆண்டவன் ஓடி வந்து உதவி செய்வான். வடிவேலு, நல்லா நினைச்சு பாருடா, நல்லா நினைச்சு பாரு. நீயும் நானும் ஒரே இடத்துலதான் மாசம் 6 ரூபாய் சம்பளத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம 2 பேரும் ஒரே கடவுளை தான் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறோம். என்ன மட்டும் 1 கோடி ரூபாய்க்கு அதிபதி ஆக்கி வச்சிருக்கிறான். ஒன்னே வெறும் 10,000 ரூபாய்க்கு என்கிட்ட கை நீட்டி கேட்க வச்சுட்டான். பாத்தியாடா? ஏன் ஏண்டா நீயும் நானும் கடவுளை வணங்குற முறையில இருக்கிற வித்தியாசம் தாண்டா.
அப்படின்னா என்ன போலிங்கிறியா?
ஆமாடா, ஆமா. நீ மலையேறி போய் திருவிழா கொண்டாடி ஆண்டவனை வணங்க வேண்டிய அவசியமே இல்லை. உட்கார்ந்த இடத்துலயே இருந்து மனமுருகி ஒரு முறை முருகான்னு கூப்பிட்டா போறோம், அந்த ஆண்டவன் மலையிலிருந்து உன்கிட்ட இறங்கி ஓடி வருவான்டா. நிறுத்து, நிறுத்து. உன்ன மாதிரி ஆளுங்க 5000 இல்லடா, 50 லட்சத்துக்கு ஆராதனை அபிஷேகம் பண்ணி வச்சாலும் ஆண்டவன் வரமாட்டான், வரமாட்டான், வரவே மாட்டான்டா.
வராமலா எனக்கு 10 லட்சம் லாபம் வந்தது.
வரும்டா, வரும், நிலைச்சு நிக்க. ஏன் தெரியுமா? உன்னை போல ஆண்டவனுக்கு துரோகம் பண்றவன், அவன் சொத்தை அபகரிக்க நினைக்கிறவன், ஏமாத்துறவன் எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான் வாழ முடியும். அதனாலதான் பெரியவங்க தெய்வம் அன்று கொல்லாது நின்று கொல்லும்னு சொன்னாங்க.
வெளியில போ, போடா வெளியே, போடா வெளியே. நீயா போறியா இல்ல போக வைக்கட்டுமா?
போறேன்டா, போறேன், கோர்ட்டுக்கு போறேன். வடிவேலு, என் தெய்வம் கோவணம் கட்டி குழந்தை உருவத்துல இருக்கிறதுனால விவரம் தெரியாத விளையாட்டு பிள்ளைன்னு முடிவு பண்ணிட்டியடா. அவன் தான் பங்கு உன்கிட்ட வாங்காம விட மாட்டான். அப்படி இல்லை, உனக்கு தான் வெற்றி, துரோகத்துக்கு வெற்றி, அக்கிரமத்துக்கு வெற்றி, அநியாயத்துக்கு வெற்றி. என் பழனி ஆண்டவருக்கு தோல்வி, படுதோல்வி, படுதோல்வி. பழனி ஆண்டவனுக்கு படுதோல்வி, படுதோல்வி.
அவன் தோத்து போய் 3 மாசம் ஆச்சுடா. இருந்த ஒரே சாட்சி சூடம் வித்த சண்முகம். 3 மாசத்துக்கு முன்னால அவன் கார்ல அடிபட்டு செத்து போன செய்திய பத்திரிகையில வந்து தெரியாம என்கிட்ட வந்து மோதுறான். மழைய மழைய
பழனி ஆண்டவனே, பாலமுருகா பாலமுருகான்னு பக்தர்கள் எல்லாம் உன்னை கூப்பிடுறதுனால ஒண்ணும் தெரியாத சின்ன பிள்ளைன்னு உன்னை அவன் நினைச்சுட்டான்ப்பா. கை நீட்டி வாங்கின பணத்தையும் அவன் இல்லைன்னு சொல்லிட்டான். அவரு நான் சும்மா விட போறதில்ல, கோர்ட்டுக்கு போக போறேன். எதுக்காக? பணத்துக்காகவா? இல்ல ஆண்டவனே, இல்ல. பணத்தை வாங்கும் போது சாட்சியா இருந்து பார்த்துக்கிட்டு இருந்த ஒண்ணு அவன் மறந்துட்டானே. நீ யாருன்னு அவனுக்கு நான் உணர்த்தணும். இந்த ஊர் உலகத்துக்கெல்லாம் உன் சக்தியை எடுத்து காட்டணும். அதுக்காகத்தான்ப்பா நான் கோர்ட்டுக்கு போறேன். ஆண்டவனே, எனக்கு துணையா இரு. தெய்வமே, என் கூட இரு, என் கூட இரு முருகா, என் கூட இரு.
என் கூட இரு முருகா, என் கூட இரு.
எழுத்து மூலமா எதுவும் இல்லை, சாட்சியாவது உண்டா?
மலை மேல நின்னுகிட்டு மனுஷன் செய்யற நல்லதையும் கெட்டதையும் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த பழனி ஆண்டவரை தவிர எனக்கு வேற சாட்சியே கிடையாதுங்க. இந்த வழக்குல வாதி நான் இல்லைங்க, தெய்வம். அதனாலதான் வாதாடத்து கூட வக்கீல நான் ஏற்பாடு பண்ணல. இப்பவும் சொல்றேன், அவரு வணங்குற அதே பழனி மலை தெய்வத்து மேல சத்தியம் பண்ணி என்கிட்ட அவர் பணம் வாங்கலன்னு சொல்லட்டும், நான் ஏத்துக்கிறேங்க. அது மட்டும் இல்லை, என்னால அவர் கௌரவத்துக்கு இடுக்கு ஏற்பட்டுடுச்சுன்னு நீங்க நினைச்சா என்ன நஷ்ட ஈடு கொடுக்க சொன்னாலும் கோர்ட்டு செலவோட சேர்த்து கொடுத்துடுறேங்க.
மிஸ்டர் வடிவேலு, உங்க அபிப்பிராயம்?
Your Honor, அவர் சொன்னபடியே சத்தியம் செய்து கொடுக்க தயாராக இருக்கிறேன்.
Yes, proceed.
Your Honor, நான் வணங்குற அந்த பழனியாண்டவன் மேல சத்தியமா சொல்றேன், பணம் வாங்கல வாங்கல வாங்கவே இல்ல.
ஏன்பா பொய் சொல்ற?
சண்முகா, நீ உயிரோட இருக்க? 3 மாசத்துக்கு முன்னால கும்பகோணத்துல நீ கார்ல அடிபட்டு செத்து போனதா சொன்னாங்களே, நீ உயிரோட இருக்கிற?
எல்லாரும் அப்படிதான் நினைச்சாங்க. ஆனா ஆண்டவன் என்ன பொழைக்க வச்சுட்டான். ஏன் தெரியுமா? கதிர்வேலுன்ற முருக பக்தனை வடிவேலுன்றவன் மோசம் பண்ண போறான். சமயத்துல போய் சாட்சி சொல்லி நீதியை நிலநாட்டணும்ன்றதுக்காக தான்.
இவரான இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, இவருக்கு எல்லா விவரமும் தெரியும். இவரை என் தரப்புல சாட்சியா விசாரிக்கும்படி நான் கேட்டுக்கிறேங்க.
எஸ், இந்த வழக்குல நீங்க சாட்சி சொல்ல விரும்புறீங்களா?
ஆமாங்க, இந்த வழக்கை பத்தி பத்திரிகையில படிச்சேன். அதனால தான் பதறி போய் ஓடி வந்தேன்.
Yes, proceed.
2 வருஷத்துக்கு முன்னால எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. அன்னைக்கு தை அமாவாசை. பழனி ஆண்டவனுக்கு முன்னால கதிர்வேலு வடிவேலு கிட்ட 10,000 ரூபாய் பணத்தை கொடுத்தார். அதை என் 2 கண்ணாலையும் பார்த்தேன். எல்லாம் 100 ரூபாய் நோட்டு ஒரே கட்டா கொடுத்தாரு. இவ்வளவு கனம். அது மட்டும் இல்லாம இவருக்கு கிடைக்கிற லாபத்துல அவருக்கு பாதி பங்கு தர்றேன்னு சொன்னாரு. அதையே என் காதால கேட்டேன். இது சத்தியோ சத்தியோ சத்தியோ.
பொய் பொய் பொய். Your Honour, இந்த ஆள் யாருமே எனக்கு தெரியாதுங்க. Your Honor, என்னை அவமானப்படுத்துங்கிற ஒரே நோக்கத்தோட பணத்தை கொடுத்து ஒரு பொய் சாட்சி தயார் செய்திருக்கிறாங்க.
மிஸ்டர் வடிவேலு, அவர் நமக்கு தெரியாது என்றால் பார்த்தவுடன் செய்த தெரிஞ்சீர். கார் விபத்தில் இறந்து விட்டதாக சொன்னார்களே என்று அவர் எதற்காக கேட்டீர்?
Your honour, வந்து வந்து
வாதியின் வழக்கிற்கு எழுத்து மூலமாக எந்தவித ஆதாரமும் இல்லாததால் இதன் முடிவு சண்முகத்தின் சாட்சி ஒன்றையே ஆதாரமாக கொண்டுள்ளது. மிக கவனமாக அவர் சாட்சியத்தை ஆராய்ந்ததில் உண்மையைத்தான் சொல்லுகிறார் என்று முடிவு செய்கிறேன். எனவே வாதி கதிர்வேலு தனக்கு சேர வேண்டும் என்று வழக்கில் குறிப்பிட்ட தொகையை கோர்ட்டு செலவுடன் சேர்த்து வடிவேலு கதிர்வேலுக்கு கொடுக்க வேண்டும் என தீர்ப்பளிக்கிறேன்.
2000 அவன் துணிஞ்சு உன் மேல சத்தியம் பண்ணலப்போ அநீதிக்கு தான் வெற்றி, அக்கிரமத்துக்கு தான் வெற்றி. நான் வணங்குற தெய்வமான உனக்கு படு தோல்வின்னு நான் பதறி போயிட்டேன்ப்பா, நான் பதறி போயிட்டேன். ஆனா அந்த நேரத்துல உன் கோயில் இருக்கிற திசை பக்கமா கவுளி சொன்னதை கேட்டேன். அப்பவே என் கவலையெல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. என்ன காப்பாத்துறதுக்கு நீ வந்துட்டேன்னு நான் பூரிச்சு போயிட்டேன்ப்பா. சூட வைக்கிறவனை சாட்சி சொல்றதுக்காக கோர்ட்ல கொண்டு வந்து நிறுத்தி உன்னை நம்புனவங்களை நீ எப்பவுமே கைவிட மாட்டேன்னு நிரூபிச்சு காண்பிச்சுட்டப்பா. என் தெய்வமே, நிரூபிச்சு காண்பிச்சுட்டப்பா. வேல் முருகா, வெற்றி எல்லாம் உனக்கு தான்ப்பா. வெற்றி வேல் முருகா, உனக்கு தான்ப்பா வெற்றி, உனக்கு தான் வெற்றி முருகையா, உனக்கு தான் வெற்றி.
அந்த வெற்றியை தேடி கொடுக்க கோர்ட்டுக்கு சாட்சி சொல்ல வந்தது யாரு? பழனி ஆண்டவன் தான்.